பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு அன்னை ஃபாத்திமா ரலி அல்லாஹ் அவர்களுக்கு அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரை, இதை நாமும் கேட்டு நமது வாழ்க்கையிலும் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே பதிவிடுகிறேன். மகளே, ஒரு பெண் தான் செய்த குற்றத்திற்காக தனது புருஷனிடம் பாவ மன்னிப்பு கேட்டு புருஷனை திருப்திப்படுத்தாத வரையில் அவர் சொர்க்கம் நுழைய மாட்டார். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் மகளே, ஒரு பெண் தன் கணவனுக்கு துன்பமும் துயரும் கொடுத்தால் அல்லாஹ் அவளை சபிக்கின்றான். அவள் செய்கின்ற எந்த நன்மையும் வணக்க வழிபாடுகளும் வானத்தில் உயர்த்தப்படுவதில்லை. மிகவும் முக்கியமான அறிவுரை. மகளே, கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் முகம் பார்த்து மகிழ்ச்சி அடைந்தால் அவர்களை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகின்றான், அவ்விருவருக்கும் ரஹ்மத் செய்கின்றான் என்று கூறுகிறார்கள். மகளே, கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியான நிலையில் கைகளை இணைத்து பிடிப்பாராகில் இருவர்களுடைய விரல்களும் இரவு விரல்களுக்கு இடையில் அவர்களின் பாவங்கள் எல்லாம் கீழே உதிர்ந்து விடுகின்றன என்று கூறியிருக்கிறார்கள். மகளே, கணவனுக்கு ருக்கு சஜிதா இவ்விரண்டையும் தவிர மற்ற எல்லா வகையான பணிவிடைகளும் செய்வதற்கான கட்டளை வந்துள்ளது. ஏனென்றால் மனிதனுக்கு மனிதன் சஜிதா செய்தால் காஃபிராகி விடுவான் என்று கூறப்படுகிறது. மேலும் மகளே, ஒரு பெண் தன் கணவனுடைய வார்த்தைகளை மீறி நடப்பாளேயானால் அல்லாஹ் அவளுடைய தொழுகை, நோன்பு முதலிய இறை வழிபாடுகளை ஏற்றுக்கொள்வதில்லை. உணவில் உணவின் வாசலும் அடைபட்டுவிடும். கணவனுடைய பொருத்தமில்லாமல் அவ்வாறே அவள் மரணித்தால் நரகத்தையே அடைவாள் என்று கூறப்படுகிறது. மகளே, ஒரு பெண் தனது கணவனுடைய உத்தரவின்றி வெளியேறினால் அவள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியின் கீழும் உள்ள மணல், கல், சூரியன், சந்திரன், தாரகை அனைத்தும் அவளை சபிக்கும் என்று கூறியிருக்கிறார்கள். விபச்சாரமும் இணை வைப்பும் திருமணம் செய்யும் ஒருவரும் தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய மகரை கொடுக்கவில்லையானால் அவர் மோசடி புரிந்தவர் ஆவார். மகரை கொடுக்காமலேயே அவர் இறந்து விடுவாரேயானால் மறுமை நாளில் விபச்சாரம் புரிந்த குற்றவாளியாக இறைவனை சந்திப்பார் என்று கூறப்படுகிறது. எனவே இணை வைத்ததற்கு பிறகு ஒருவர் தனது இந்திரியத்தை தனக்கு அனுமதிக்கப்படாத விலக்கப்பட்ட பெண்ணின் கருவறைக்குள் செலுத்துவதை விட பெரும்பாவம் வேறு எதுவும் இல்லை என்று இங்கே கூறப்பட்டிருக்கிறது. ஏன்னா இது போன்ற எச்சரிக்கை மிகுந்த அறிவுரைகளையும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது அன்பு மகளுக்கு கூறிய அறிவுரைகளும் மனதில் பதிய வைத்துக்கொண்டு அவ்வாறே நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.